அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து பரிகாரங்களை எங்கெங்கேயோ எந்தெந்த கோயில்களையோ போய் செய்கிறோம். அது நம்மளுடைய வசதியை பொறுத்தது. ஒரு ஜோதிடர் சொல்லக்கூடிய நம்பிக்கையை வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா நாம் செய்கிறோம். நமக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பத்து இருபது பரிகாரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிடணும். எல்லா மக்களுமே சும்மா வந்து எங்கேயாச்சும் வந்து என்ன சொல்லணும் போயிட்டு போயிட்டுருக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற பொருளாதார நெருக்கடி, போக்குவரத்து தன்மைகளில் வந்து எந்த ஒரு பரிகாரமும் உடனே செயல்படாது. இதை மட்டும் முதல்ல நினச்சிடுங்க, உடனே செயல்படாது. அப்போ சிறுக சிறுக அப்படியே செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டணும். அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டும் போது தான் அதற்கு என்ன பரிகாரங்கள் செய்வது என்பதை தெரிஞ்சு வச்சுடுங்க. இதன் நான் படித்தது படித்ததுன்னா பொதுவாக எல்லாருமே வந்து ஒரு ஜோதிடம் சார்ந்த புஸ்தகங்கள், நண்பர்கள் எழுதிய வந்து இந்த ஃபேஸ்புக் தன்மைகளில் வந்து கிடைத்த ஒரு நல்ல இதுகளையெல்லாம் குறித்து வச்சுக்கிடுவேன். அது மாதிரி குறித்து வச்சது தான் இந்த இதுதான். நான் என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு வரியை சொல்லுவேன், யார் வேணாலும் ஜோதிடர் இருக்கிறதுக்கு வந்து உரிமை கொண்டாட முடியாது. பொதுவெளிக்கு வந்தாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாரும் எல்லாத்துக்குமே சொந்தமாயிரும். அப்போ அதான் என்னால் ஒரு இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க, நல்லா நிதானமாக படிச்சுக்கிட்டு. அதனால் என்ன சொல்கிறான்னா, கேதுவோடைய மோசமான விளைவுகளை கேதுவோடைய மோசமான விளைவுகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து சமாளிப்பதற்கு என்ன செய்யலாம். நிறைய கேதுவோடைய பிரச்சனை, தடு தடை தாமதங்கள், போக்குவரத்துகள் தன்மைகள் எல்லாமே இருக்கும். அப்போ அந்த கேதுவோடைய தாக்கங்களையும் டிப்ரெஷன் மைண்டையும் சரி செய்வதற்கு தெருநாய்களுக்கு தினமும் உணவு கொடுங்கள். அந்த கேதுவோடைய மோசமான விளைவுகளை இந்த தெருநாய்கள் சாப்பிடுவதனால் நமக்கு சரி செய்யப்படுகிறது. அதற்கடுத்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவருமே சமையலறையில் உட்கார்ந்து சாப்பிடணும். சமையலறையில் உட்கார்ந்து சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ராகுவோடைய மோசமான விளைவுகளை வந்து சரி பண்ணிடும். சமையலறையில் வந்து உட்கார்ந்து கீழே ஒரு துண்டை விரித்து மனைவி தோசை சுட்டு போட, மனைவி எதுக்கு உட்கார்ந்து பரிமாற, இதை எவன் ஒருவன் சாப்பிட்டானோ, எவனுமே மனைவிக்கு பின்னாடி போய் சாப்பிட்றது கிடையாது, அந்த அம்மா எடுத்து வச்சுட்டு போயிடுது. எல்லாரும் தலையெழுத்து அப்படித்தானே இருக்குது. சின்ன வயசில் சோறு வச்சாங்க, வயசான காலத்தில் எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க, இப்படித்தான் இருக்குது. இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து சமையலறை சமையலறையில் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ராகுவோடைய மோசமான விளைவுகளை நீங்கள் சமாளித்து விடலாம். ராகுவோடைய மோசமான விளைவுகள் சரியாக போயிடும்.
இரவில் வந்து என்ன சொன்னால் படுக்கை அறையில் தண்ணீர் வைத்து காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தண்ணீரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது செடிகளுக்கு ஊற்றுங்கள். எந்த விதமான எதிர்மறை சக்தியையும் அந்த வீட்டுக்குள்ளேருந்து மாற்றிடக்கூடிய தன்மை. தலைமாட்டில் கொஞ்சம் தள்ளி வந்து என்ன சொன்னால் ஒரு அரைவாளி தண்ணி வச்சு படுங்க. செம்பில் வச்சு படுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு அரைவாளி தண்ணி வச்சுட்டு படுங்க. வச்சுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன ஒரு செடி கொண்டு ஊற்றிருங்க. அந்த தண்ணீரில் அந்த ரெஃப்ளெக்ஷன், அந்த வீட்டில் இருக்கிற ரெஃப்ளெக்ஷன் வந்து என்ன சொல்லணும்னா போயிடும். இதை கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் உண்மைதான். ஒரு மாதத்திற்கு ஒரு முறை செல்லப்பிராணிகள்னு ஒன்று வளர்ப்பீங்க. செல்லப்பிராணிகள்னா யார்? நாய் தான். உங்களுடைய செல்லப்பிராணிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எதை விரும்பி சாப்பிடுவீர்களோ, நீங்கள் மட்டன் விரும்பி சாப்பிடுவீங்களா இல்லை சிக்கன் விரும்பி சாப்பிடுவீங்களா? ஏன்னா நாய்களுக்கு வந்து என்ன சொன்னால் டெய்லி நம்ம உணவு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ உணவு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் என்ன விரும்பி சாப்பிட்றோமோ அதை இன்னொருத்தருக்கு, நண்பனுக்கோ செல்லப்பிராணிகளுக்கோ போட்டோம்னா எந்த விதமான மோசமான விளைவுகளும் நேர்த்து போயிடும். நம்ம சாப்பிட்றத வந்து நாம் பிரியப்பட்டு சாப்பிட்றது இன்னொருத்தனுக்கு வாங்கி கொடுக்குறதா, அவன் எதுக்கு ஈக்குவலாக உட்காந்து சாப்பிட்றதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வரக்கூடாது. இப்போ நம்மளே குடிக்க, நம்ம வந்து ஒரு டீ குடிக்க போகிறோம், டிரைவருக்கும் சேர்த்து வாங்கி கொடுக்கணும். நம்மகிட்ட வேலை பார்க்காங்க, அவங்கள வந்து என்ன சார் நமக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு வாங்காமல் இருப்பது வந்து அவர்களுடைய மனதில் வந்து ஒரு சின்ன கருத்து வேற்றுமையை உருவாக்கும், ஒரு சின்ன சலனம் இருக்கும். அதை போக்கடிச்சாலே நம்மளுடைய கர்மா போகும். அதனால் நீங்கள் விரும்பி சாப்பிடுகின்ற உணவை உங்களுக்கு செல்லப்பிராணிகளுக்கு கொடுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு கூட்டிகிட்டு கொண்டு போய் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பலவிதமான மோசமான விளைவுகளை நீர்த்து போக செய்கிறது. அமாவாசை அன்று குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது நம்மளுடைய உடைமைகளையும் வீட்டையும் சுத்திகரிப்பது நல்லது. வீட்டில் ஒரு மாதத்துக்கு ஒருக்க என்ன சொல்லலாம்னா டஞ்சன் கணக்காக இருக்கிற இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி நீட் பண்ணி வந்து என்ன சொல்லலாம்னா அது அமாவாசை அமாவாசை என்று குறைந்த அமாவாசை அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வீட்டில் இருக்கிற டஞ்சனான இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி மேலே இருக்கிற ஒற்றையெல்லாம் எடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா உப்பு தண்ணியில் வந்து என்ன உப்பு தண்ணியில் மாப்பு போட்டு தொடச்சி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டோடைய நெகட்டிவோடைய சக்தி வந்து வெளியே போயிடும், நேர்மறை சக்திகள் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். மூதாதைய மூதாதையர்களின் ஆசீர்வாதத்தை பெற விழா காலங்களில் அனைவருக்கும் தானம் செய்யுங்கள். இப்போ மூதாதையர்கள் என்று சொன்னால் நம்மளுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி அவர்களுடைய அனுகிரகத்தை பட விழா காலங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா அனைவருக்கும் தானம் செய்யுங்கள். அப்படின்னா என்ன தானம் செய்யலாம்? விழா காலத்தில் என்ன செய்ய என்ன தானம் செய்யலாம்? தண்ணி பாட்டில் கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம், கஷ்டப்பட்டவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை இந்த விழா காலங்களில் பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து என்ன சொல்கிறோம், கோயில் பொங்கல் வருகின்ற காலத்துல எல்லாம் பக்கத்து வீட்டுகளுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து உதவி செய்வது மூதாதையர்களின் ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுத்தரும். சூரியனுடைய தோஷத்தை போக்குவதற்கு தந்தையையும் வயதான ஆண்களையும் மதிக்கணும். அரசாங்கத்திற்கு கண்டிப்பாக கீழ்ப்படியணும். அப்போ சூரியனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சூரியனுக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோதுமை உணவு வந்து தானம் பண்ணால் சூரியனுடைய தோஷம் போகும். எப்பயுமே சூரியனுடைய தோஷத்தை வந்து போக்கணும் அப்படின்னா மேலதிகாரிகளையும் நாம் வேலை பார்க்குற முதலாளிகளிடம் வாக்குவாதம் வைத்து கொள்ள கூடாது. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், சூரியனுடைய தோஷம் போகும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா தந்தை சந்திரன் வயதான பெண்களுக்கு மரியாதை வந்து கண்டிப்பாக செய்யணும். தாயிடமிருந்து என்ன சொல்கிறான்னா வெள்ளி நாணயம் மற்றும் அரிசி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாங்குங்க. வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவங்கள் சிவலிங்கத்தின் மேல் வந்து அன்னைக்கு வந்து தண்ணீர் ஊற்றணும். தண்ணீர் ஊற்ற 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 வந்து என்ன சொல்கிறான்னா அதாவது வந்து சந்திரனுடைய தோஷத்தை போக்கணும்னா தாயிடமிருந்து அரிசி வாங்கிக்கணும். அரிசி வாங்கி வீட்டில் நம்ம வீட்டு அந்த அரிசி பானையில் போட்டணும். தாயிடமிருந்து ஒரு வெள்ளி காயின்ஸ் வாங்குவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். செவ்வாயுடைய தோஷத்தை போக்குவதற்கு இளையோர்களை இளையோர்களை நம்ம மதிக்கணும். நம்ம மூத்தவர்கள் என்று சொல்லி சொல்லுகின்ற காரணத்திற்காக இளையவர்களை வந்து என்ன சொல்லலாம் மதிப்பில்லாமல் அடிக்க மிதிக்க இல்லைன்னா மதிப்பில்லாமல் பேசுவது. ஒருவேளை நம்ம வீட்டில் வந்து கூட பிறந்தவங்க ஏதோ வந்து கல்யாணம் பண்ணாமல் வீட்டில் இருக்கிறதுனால வந்து அவர் கூட கொஞ்சம் அரை மணி நேரம் பேசி எல்லாம் நடந்துடும், கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லுவதே செவ்வாயுடைய தோஷத்தை வந்து போக்கக்கூடியது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னு வந்து புதனுடைய தோஷத்தை போக்குவதற்கு துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுங்கள்.
பன்னெண்டு வயதுக்கு குறைவா குறைவான பெண்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுக்கணும். அப்போ இனிப்பு வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம ஏற்ற வீட்டில் வந்து சின்ன குழந்தைகள் பன்னெண்டு வயசு குறையாக இருந்தீங்கன்னா ஏதாவது வாரம் ஒரு முறை புதன்கிழமை வந்து என்ன சொன்னாங்கன்னா இனிப்பு வாங்கி கொடுப்பதால் நம்மளுடைய அந்த புதனுடைய தோஷம் வந்து போகும். அதற்கடுத்து குருவோடைய தோஷத்தை போக்குவதற்கு நல்ல தன் த தார்மீக பண்பு, மதவாதங்களில் புதன் வியா வியா குருவோடைய தோஷத்தை போக்க நல்ல தார்மீக பண்பு இருக்கணும். மதவாதங்களில் ஈடுபடாதீர்கள். மதத்தை எந்த மதத்தையும் நாம் வந்து துவேஷம் பண்ணக்கூடாது. அப்படி துவேஷம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மதத்தை உருவாக்கிய இப்போ கிறிஸ்தவர்களை நம்ம குறை சொன்னால் இயேசுநாதருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாயிரும். முஸ்லீம்களை வந்து நம்ம குறை சொன்னோம்னா நபிகள் நாயகத்துடைய இந்த சாபத்துக்கு ஆளாம். ஏன்னா அவங்க அந்த அந்த மதத்தை உருவாக்குனவங்க. அதே மாதிரி மற்ற மதத்தினரும் இந்து மதத்தை வந்து குறை சொன்ன சொ சொல்லியாச்சுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் கிருஷ்ணனுடைய சாபத்துக்கு ஆகும் ஆளாகும். ஏன்னா வந்து இந்துக்களில் வந்து முக்கியமான கடவுள் வந்து கிருஷ்ண பகவான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த ஒரு மதத்தையும் நாம் குறை சொல்லாமல் இருந்தால் குருவோடைய தோஷம் நமக்கு போகும். சுக்கிரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு அலுவலகத்தில் உள்ளவர்கள் மனைவி, பணிப்பெண் மற்றும் இளம்பெண் சக ஊழியர்களை மதிக்கணும். அதற்கடுத்து பசுமாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவு கொடுக்கணும். எப்பயுமே கிழிந்த ஆடைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அணிஞ்சீங்கன்னா சுக்கிரனுடைய தோஷம் வந்துடும். எப்பயுமே கொஞ்சம் வாசனை திரவியங்கள் பயன்படுங்க, சுக்கிரனுடைய தோஷம் போயிடும். இந்த மனைவி, பணிப்பெண் மற்றும் இளம்பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்ற, உங்களால் இன்முகமாக கொஞ்சம் உதவி செய்யுங்க. சகோதரியாக பாவித்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதற்கு அடுத்து உங்களுக்கு வந்து சனியோடைய தோஷத்தை போக்குவதற்கு பொய் சொல்லாதீர்கள். பல ஒழுக்க நல்ல ஒழுக்கமான குணம் வந்து நம்மகிட்ட இருக்கணும். ஒரு பிரின்சிபிள் ஆஃப் வியூகம் வந்து நம்மகிட்ட இருக்கணும். ஒரு வருடத்தில் குறைந்தது பத்து குருடர்களுக்கு பத்து சாரி குருடர்கள் என்று சொல்லக்கூடாது, கண் பார்வை தெரியாதவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கவும். தலையில் கற்பூரம் கலந்த தேங்காய் எண்ணெய் இடவும். எப்பயுமே சனியோடைய தோஷத்தை போக்குவதற்கு தலையில் வந்து என்ன சொன்னால் பச்சை கற்பூரம் கலந்த அதை சூ ப அந்த பச்சை கற்பூரத்தை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வந்து என்ன சூடு பண்ணிங்கன்னா கரைஞ்சிரும். அதை ஆற வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல் என்ன செய்யணும், பச்சை கற்பூரம் கலந்த தேங்காய் எண்ணெய் தலையில் தேய்ச்சிக்கிடணும். ஓடும் நீரில் வந்து கருப்பு எல்லை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தடவை இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கையோ நீங்கள் போட்டீங்கன்னா கருப்பு எள்ளும் உளுந்தும் போடணும். பிச்சைக்காரர்களுக்கு கருப்பு கருஞ்சீரகம் தானம் செய்யுங்கள். அதாவது கருஞ்சீரகத்தை தானம் செய்யுங்கள். சனி கோர சனியின் கோரையில் சாப்பிட மற்றும் குடிக்க எதுவுமே சனி ஓரையில் சாப்பிடக்கூடாது. சனி ஓரையில் டீ குடிக்கக்கூடாது. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகுமா அப்படிங்கிறது வந்து சாத்தியப்படலாம், சாத்தியம் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னு வே நெற்றியில் வந்து எப்பயுமே குங்குமம் பயன்படுத்தணும். நெற்றியில் குங்குமம் பயன்படுத்த பயன்படுத்தும். தெருநாய்களுக்கு டெய்லி பிஸ்கட்டு நீங்கள் கொடுக்கும்போது கேதுவோடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பூசாரிகளுக்கு ஒரு இரட்டை வண்ண போர்வை வந்து என்ன சொல்கிறேன்னா கேதுவோடைய தோஷம் போகுவதற்கு போக்கு போக போவதற்கு பூசாரிகளுக்கு கோயிலில் பூசை வைக்கிற பூசாரிகளுக்கு இரட்டை வண்ண போர்வை, அதாவது கலர் வந்து கொஞ்சம் நிறையா கலருக்கு இருக்கிற போர்வைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தானம் செய்யணும். அப்படி தானம் செய்யும்போது கேதுவோடைய தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். திங்கள் கிழமைகளில் நாற்பது ஐம்பது வயதுடைய சன்னியாசிகளுக்கு சைவ விருந்து படைக்கணும். இப்படி படித்தா படைத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த ராகுவுடைய தோஷம் போவதற்கு சமையல் அறையில் உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியாச்சு. உங்கள் கழிப்பறை இருக்கை இருக்கு இல்லையா, உட்கார்ந்து அந்த கோப்பை உட்கார்ந்து இருப்பீங்க இல்லையா, அதை உங்கள் கையால் சுத்தம் பண்ணுங்க. இதில் ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. யார் ஒருவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம பாத்ரூம் போயிட்டு நம்மளுடைய கழிப்பறையை நல்லா தண்ணி கிண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த சுற்றி இருக்கிற வட்டையை வந்து நம்ம கையால் கழுவி பெனாயில் அடித்தோன்னு வைங்க, துட்டு அன்னன்னைக்கு வரும். இதை நான் ரெகுலராக செய்வேன். என்ன காரணம்னா நம்ம இரு யூஸ் பண்ணுற பாத்ரூம் வந்து என்ன சொன்னால் பிள்ளைகளோ மற்ற மனைவியோ யூஸ் பண்ணும்போது வந்து நம்ம நம்மளை நம்மளை குறை சொல்வதற்கு அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். அப்பா இருந்துட்டு போயிருக்கார், கொஞ்சம் சரியாக இருக்கல, அது அந்த எண்ணங்கள் அவர்களுக்கு வராத அளவுக்கு அதில் எப்படி அந்த தண்ணியை நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து வாளியில் தண்ணியை பிடிச்சி ஊற்றி அந்த சைடில் இருக்கிற இதுகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கையால் சுத்தம் பண்ணி நீட் பண்ணுங்கள். கையால் சுத்தம் பண்ணுறதுனால வந்து ஒன்றும் குறைஞ்செல்லாம் போக மாட்டோம். இது ராகுவுடைய தோஷத்தை வந்து போக்கிடும். இதை வந்து நீங்கள் செய்யும் செய்யணும். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய விஷயம், சனி ஹோரை சனியோடைய ஓரையில் சாப்பிடவும் கூடாது, டீயும் குடிக்கக்கூடாது. இதை நடைமுறைப்படுத்துங்க. இப்படி படுத்தி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்மளுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய நித்திய ஒழுக்கங்கள். இந்த காரியங்களை வந்து நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி வந்து எழுந்திருக்கணும். மற்றும் உங்களை எப்பயுமே உங்களுக்கு தூய்மைப்படுத்தி ப தூய்மைப்படுத்தி கொண்டு தூய்மைப்படுத்தி கொண்டு நவகிரகத்தை வந்து என்ன சொல்கிறான், நவகிரக மந்திரங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாராயணம் பண்ணணும். அப்படி பாராயணம் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நவகிரகங்களுடைய தோஷங்கள் போகும். சூரியனுடைய தோஷத்தை போக்குவதற்கு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ரெண்டாவது என்ன சொன்னா வந்து புத புதனோட புதனுக்கு நீர் துளசி மற்றும் பிற த தாவரங்களுக்கு தண்ணீர் விடணும். புதனுக்கு வந்து புதனுடைய தோஷம் போவதற்கும் கல்வி தோஷம் போவதற்கும் அறிவு விருத்தியாவதற்கும் எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து துளசி செடிக்கு தண்ணீர் விடணும். பிற தாவரங்களுக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீர் விட்டால் புதனுடைய தோஷம் போகும். செவ்வாய், சனி, ராகு மற்றும் கேதுவுக்கு தினமும் மனம் பாதி மனநிலை பாதித்தவர்களுக்கு சைவ உணவு வாங்கி கொடுக்கணும். கொஞ்சம் மனோநிலை பாதித்து இந்த தெருவழி அலைவாங்க இல்லையா, இவர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உணவு வாங்கி கொடுங்க. வாங்கிக்கிடுவாங்க, வாங்கிட்டு சாப்பிடுவாங்க. அதுவே நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாயுடைய தோஷம், சனியோடைய தோஷம், ராகுவுடைய தோஷம், கேதுவுடைய தோஷத்தை கண்டிப்பாக போக்கும். சனி ராகுவுக்கான சனி ராகு சனி ராகுவுடைய தோஷத்தை போக்குவதற்கு வீட்டு பெண் வேலைக்காரர்களுக்கு, வீட்டில் பொம்பளைகள் நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து சட்டி பாத்திரம் கழுவுவதற்கு வேலைக்கு வருவாங்க இல்லையா, அப்போ இந்த சனியோடைய தோஷமும் ராகுவோடைய தோஷமும் போவதற்கு வீட்டு பெண் வேலைக்காரர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு பெரிய சீக்ரெட் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து நடக்கும் என்பது சாஸ்திர விதி. ராகு சனி தோஷத்தை போக்குவதற்கு சிறிய பூச்சிகளுக்கு வந்து உணவளிக்கணும். சிறிய பூச்சிகளுக்கு வந்து என்ன சொன்ன தூவி விட்டோம்னா எப்படியே தின்னுட்டு போயிடும். எல்லா கிரகங்களுக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து தோஷத்தை போக்குவதற்கு பறவைகளுக்கு உண உணவளிக்கணும். பறவைகளுக்கு உணவளிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். விலங்குகளுக்கான உணவுகளை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் இப்போ வந்து இப்போ ஒரு மயிலெல்லாம் காட்டில் மேயுது. அப்போ வந்து கொஞ்சம் கோதுமையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அரை கிலோ வாங்கி என்ன சொல்கிறான்னா அந்த மேயிற இடத்துல தூவி விட்டு போனீங்கன்னு வைங்க, எப்படி இருந்தாலும் எடுத்துரும். இதெல்லாம் வந்து என்ன சொன்ன இன்னும் நிறைய இருக்குது. டைம் வந்து பதினேழு பதினெட்டு நிமிஷம் ஆச்சு. நிறையா வந்து கொஞ்சம் அவசர வேலை இருந்ததுனால வந்து என்னால் வந்து அடுத்து ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக சொல்ல முடியல. இதெல்லாம் வாழ்வியலில் வந்து நாம் எங்கெங்கேயோ கோயிலுக்கு போய் பத்தாயிரம் இருபதாயிரம் செலவழிக்கிறத விட இதை நடைமுறையாக வந்து இந்தந்த விஷயங்களை நீங்கள் என்ன சொல்கிறான்னா செஞ்சீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து செஞ்சீங்கன்னா என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு விஷயம், சுக்கிரன் குரு இவர்கள் நமக்கு நல்லா, சுக்கிரன் வந்து சிறுபணத்துக்கு அதிபதி, குரு பெரும்பணத்திற்கு அதிபதி. இது இவங்க வந்து நமக்கு வந்து நல்லா வேலை செய்யணும்னா அனாதைகளுக்கு உணவு கொடுக்கணும். இதை செய்யுங்க. பேலன்ஸ் வந்து என்ன சொன்னால் மொத்தம் வந்து இந்த ஒரு இருக்குது. இன்னொரு நாளைக்கு வந்து என்ன சொன்னால் இந்த இந்த கிரகம் சார்ந்த விஷயங்களுக்கு என்னென்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் என்று சொல்லி சொல்லி வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.